அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் அதிகரிக்க போகும் பெட்ரோல் விலை வெளிநாட்டவர்களுக்கு மட்டுமே தவிர குவைத்திகளுக்கு கிடையாது. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து நான்கு நாட்களுக்கு பிறகு அமுல்படுத்தப்படும் அதிரடி சட்டம், பேசியின் புதிய தகவல். அடுத்து குவைத் இன்டர்நெட் சேவை பாதிப்பு, கடலுக்கடியில் ஏற்பட்ட உடைப்பு, பதினாலு பேர் கைது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் அரசு இப்போ ஒரு புதிய திட்டத்தை அறிமுகம் செய்ய அமைச்சர் குழு விவாதித்து வருவதாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. வெளியான அறிவிப்பின்படி பார்த்தோம்னா விரைவில் பெட்ரோல் விலை உயர்த்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வெளிநாட்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த பெட்ரோல் விலை உயர்வு தவிர குவைத்திகளுக்கு கிடையாது. ஏனென்றால் குவைத்தில் குவைத்திகளை விட வெளிநாட்டவர்களே அதிகமாக உள்ளார்கள். வெளிநாட்டவர்களுக்கு குறைந்த விலையில் பெட்ரோல் கிடைப்பதால் அதிக அளவில் வாகனம் வாங்குகிறார்கள். இதனால் குவைத்திகள் பாதிக்கப்படுகிறார்கள். இதனை சரி செய்யும் விதமாக இப்போ வெளிநாட்டவர்களுக்கு மட்டும் பெட்ரோல் விலையை உயர்த்த அமைச்சர் குழு விவாதித்து வருகிறது. எனக்கு தெரிஞ்சு குவைத்தில் பெட்ரோல் விலை கம்மியா இருக்கு, சம்பளம் ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த காரணத்தினால தான் பல வெளிநாட்டவர்கள் தங்கள் குடும்பங்களை பிரிந்து குவைத் வந்து கஷ்டப்படுறாங்க. ஏற்கனவே சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள பொருட்களின் விலை அதிகரித்து விட்டது. இப்போ பெட்ரோல் விலையும் குவைத் அரசு ஏற்றி விட்டால் அவ்வளோதான், வாங்குற சம்பளம் குவைத்திலே செலவு செய்ய கரெக்டாக இருக்கும். ஊருக்கு ஒரு காசும் அனுப்ப முடியாது, எதிர்காலத்துக்கு சேர்த்தும் வைக்க முடியாது. வாங்குற மொத்த பணத்தையும் குவைத்திலே செலவு செய்ய வச்சிருவாங்க போல. இந்த பெட்ரோல் விலை தொடர்பான தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், the Public Authority for Civil Information தற்போது அவசர அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. உள்துறை அமைச்சகம் அறிவித்த கடைசி தேதிக்குள் பயோமெட்ரிக் கைரேகை முடிக்காதவர்களின் சிவில் ஐடி முற்றிலுமாக முடக்கப்படும் என்று அதிரடி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. குவைத்திகளுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா நான்கு நாட்களே உள்ளன. அதுபோல வெளிநாட்டவர்களுக்கு மூணு மாதம் மட்டுமே உள்ளன. இதற்குள் பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் சிவில் ஐடி முடக்கப்பட்டு அனைத்து விதமான பரிவர்த்தனைகளும் செய்ய முடியாது என பேசி எச்சரித்துள்ளது. அதுபோல பயோமெட்ரிக் பார்த்தீங்கன்னா சிலருக்கு மட்டும் சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது குவைத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கும் மாணவர்கள், ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள், இது போன்ற நபர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் நேற்று நடந்த செக்கிங் மூலம் இருபது கிலோ தடை செய்யப்பட்ட பொருட்கள், லோக்கல் சாராய பாட்டில்கள் மற்றும் இம்போர்ட்டட் மதுபானங்கள் கைப்பற்றப்பட்டதாக கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதுபோல இந்த கடத்தலில் ஈடுபட்ட பதினாலு பேரை காவல்துறை கைது செய்து விசாரித்து வருகிறது. மேலும் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் இது போன்ற கடத்தல் கும்பலை கண்டால் உடனே ஒன் ஒன் டூ என்ற நம்பருக்கும் அல்லது one double eight four one four one என்ற அவசர நம்பருக்கும் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த தகவல், ஜிசிஎக்ஸ் நிறுவனத்தின் சர்வதேச நீர்மூழ்கி கப்பல் கேபிளில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக குவைத்தில் உள்ள இன்டர்நெட் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப ஒழுங்குமுறை ஆணையமான சிட்ரா தெரிவித்துள்ளது. விரைவில் கடலுக்கடியில் உடைப்பு ஏற்பட்ட இந்த கேபிள்கள் சரி செய்யப்பட்டு இன்டர்நெட் சேவையை தடையில்லாமல் வழங்கப்படும் என சிட்ரா தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது குவைத் செல்வதாக இருந்தால் இந்த பிசிசி வேணுமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது பிசிசி என்றால் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட். அதாவது குவைத்துக்கு செல்லக்கூடியவர்கள் ஒர்க் பர்மிட்டில் போகிறாங்களா, ஒர்க் விசாவில், அவங்களுக்கு கட்டாயமாக பிசிசி எடுக்கணும். மற்ற விசாக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதாவது ஒன் மந்த்துக்கு போகிறாங்கல்ல இந்த விசிட் விசாவில், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பிசிசி கட்டாயம் கிடையாது. ஆனால் ஒர்க் பர்மிட் ஒர்க் விசாவில் போகிறவங்களுக்கு பிசிசி கட்டாயம் தேவை.
அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபது குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி நாலு குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபாய் நாற்பத்தி ஏழு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் முன்னூற்றி முப்பது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் நூற்றி நாற்பத்தஞ்சு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.